திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்ட மாணவரணி சார்பில் வருகின்ற 22/7/2018 ஞாயிற்றுக்கிழமையன்று கரூர் மாவட்ட கழக அலுவலகத்தில் பேச்சு போட்டி நடைபெற இருக்கிறது. அந்த பேச்சு போட்டிற்கு நம்முடைய கழகத் தோழர்களாக இருந்தாலும் நடுநிலைமையாளர்களாக இருந்தாலும் அன்று அந்த பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு அந்த பேச்சு போட்டியில் வழங்க இருக்கின்ற பரிசுகளை தட்டிச் செல்லுமாறும் அவருடைய திறமைகளை பொறுத்து அங்கு நடுநிலைமையாளர்கள் வந்து யார் அந்த தலைப்பில் அந்த பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு யார் சிறப்பாக பேசினார் என்பதை அன்றே நடுநிலைமையாளர்கள் முடிவு செய்து அன்றே முதல் பரிசுக்கு ரூபாய் மாவட்ட அளவில் முதல் பரிசிற்கு ரூபாய் 6000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 4000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 2000 ரூபாயும் வழங்க இருக்கிறது. இது மாவட்ட ரீதியாக இந்த பேச்சு போட்டி நடைபெற்று பின்பு மாநில அளவில் இந்த மாவட்ட அளவில் தேர்ச்சி பெற்றவர்களை எல்லாம் ஒன்று கூட்டி மாவட்ட அளவில் பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு அதில் யார் அந்த பேச்சு போட்டியில் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் 1 லட்சம் ரூபாயும், தங்க பெரியார் அண்ணா பதித்த தங்க பதக்கமும், இரண்டாவது பரிசாக ரூபாய் 50,000 ரூபாயும் வெள்ளி பதக்கமும், மூன்றாவது பரிசாக 25,000 ரூபாயும் வெள்ளி பதக்கமும் நம்முடைய கழகத்தினுடைய மக்கள் தலைவர் பொதுச் செயலாளர் அவர்கள் வழங்க இருக்கிறார். அந்த பரிசுகளை தட்டி செல்வதற்கு நம்ம கழகத்தினுடைய கண்மணிகளை அழைத்து வந்து அந்த பேச்சு போட்டியில் கலந்து கொள்ளுமாறு உங்களை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
முப்பெரும் விழா மாநாடு நடைபெறுவதையொட்டி தலைவர் வைகோ அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் ஒன்றிய கழக
லாலாப்பேட்டை வரை மெயின் ரோட்டில் எழுதி கொண்டிருக்கின்றான். ஊர் உள்ளே எழுதுறதுக்கு சுவர் ஏதாவது இருந்தால் நீங்கள் சொன்னீர் என்றால் அந்த சுவரை விளம்பரத்தை பூர்த்தி செய்ய தளபதி ஸ்டாலின் மற்றும் இன்னும் ஒரு சில பேர் வருவதால் நமது மறுமலர்ச்சிக்கு கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிய கழகங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி ஒன்றிய கழகங்கள் அனைத்தும் மாவட்ட கழகத்திற்கு.
மாவட்ட கழகத்திற்கு ஒரு இக்கட்டான சூழல் நேர்ந்தபோது திராவிட இயக்கத்தின் வெற்றி திருமகன் தலைவர் வைகோ அவர்களின் இதயமே அவர்கள் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றதற்கு பிறகு தொடர்ந்து மாநாடாக சரி, நிதி பங்களிப்பாக இருந்தாலும் சரி, தேர்தல் நிதியாக இருந்தாலும் சரி, தலைவர் வைகோ அவர்களிடம் என்ன உறுதிமொழி என்ன இன்று வரை நாம் தேர்தல் அரசியலில் தோற்றிருக்கிறோம், சில வெற்றிகளும் பெற்றிருக்கிறோம். ஆனால் கொள்கை அரசியலில் என்றைக்கும் நாம் தோற்றதில்லை. தலைவர் வைகோ அவர்கள் இந்த இயக்கத்தை கொள்கை அரசியலுக்காக தலைவர் வைகோ அவர்கள் மலேசியா சென்றபோது அவர் ஒரு விடுதலை புலியின் ஆதரவாளர் என்று சொல்லி மலேசிய விமான நிலையத்திலேயே தலைவர் வைகோ அவர்களை முடக்கி திருப்பி அனுப்பினார்கள். 16 மணி நேரம் காத்திருப்புக்கு பிறகு. ஆனாலும் வரலாறு திரும்பியது. இன்றைக்கு பொதுச் செயலாளர் மலேசியா சென்றிருந்தார். மலேசியா சென்ற பொதுச் செயலாளரை மலேசிய நாட்டின் இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஸ்டீபன் அவர்கள் தண்ணீர் கொடுத்து வரவேற்றார் என்று சொன்னால், தலைவர் வைகோ அவர்கள் நாளைக்கு அந்த நியூட்ரினோ திட்டத்தை எதிர்த்து மூடுகிற வரை தொடர்ந்து போராடுவார் என்பது மட்டுமில்லாமல், எந்த நோக்கத்திற்காக எந்த காரணத்திற்காக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் ஒரு இயக்கங்களுடைய கருத்தை மறுபரிசீலனை செய்துவிட்டு சொல்லுங்கள், விடுதலை புலிகளை நீங்கள் ஆதரித்தீர்களா என்று கேட்டார். இன்றும் இல்லை, இன்று இல்லை, இன்றும் அல்ல, நேற்றும் அல்ல, நாளையும் அல்ல, தொடர்ந்து விடுதலை புலிகள் சார்பில் ரூபாய் 25,000 மாவட்ட கழக செயலாளர்களிடம் வழங்கும்.
செப்டம்பர் 15 முப்பெரும் விழாவும் தலைவர் 25 ஆண்டு தலைவர் அரசியலில் அடிவைத்து 50 ஆண்டு கால நிறைவு செய்த பொன்விழாவும் நடைபெற இருப்பதால் இன்றைக்கு ஒட்டுமொத்த உலக தமிழினத்தின் உரிமை குரலாக இருக்கின்ற புரட்சி.
7-8 பக்கங்கள் கொண்ட கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கின்றார். உள்ளபடியே அந்த கடிதத்தை படித்து பார்த்தால் முன்னால் நடந்த நிகழ்வுகளெல்லாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது மெய் சிலிர்க்கின்ற அளவிற்கு அந்த கடிதம் அமைந்துள்ளது. அந்த கடிதத்தின் மூலமாகத்தான் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் ஒன்றிய கழகத்தை கூட்ட வேண்டும் என்று ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கு கடிதத்தின் மூலமாக இடமாக கிருஷ்ணராயபுரத்தில் அமைந்துள்ளது. இதற்கு பின்னாலே கடம்பூரிலும் தாந்தோணி ஒன்றியத்திலும் நடத்துறதுக்கு என்னிடத்தில் தேதியை கேட்டு பெற்றுள்ளார்கள். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், பெரியார் பிறந்த மண்ணான ஈரோட்டில் நம்முடைய கழகம் தோன்றி ஒரு கால் நூற்றாண்டு காலம் முடிந்து 24 ஆண்டுகள் முடிந்து 25வது ஆண்டு வெள்ளி விழாவில் இன்று நாம் அடிவடித்து வைத்திருக்கின்றோம்.
சந்தோஷம். எல்லாத்துக்குமே தலைவர் வைகோ கையெழுத்திட்ட இது கொடுக்குறோம், சான்றிதழ் கொடுக்குறோம். அதனால உங்க வீட்டில் யாராச்சும் கட்சிக்கார பசங்க யாராச்சும் காலேஜ் பூரா.